He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்கும். அதுக்கு நான் நூறு பர்சன்ட் கேரண்டி. சாம்பியன்ஸ் ட்ராஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நேற்றைய போட்டியில் ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் ஆடினாங்க. இதில் மழை காரணமாக போட்டி கைவிடப்பட்டு ஆளுக்கு ஒரு புள்ளி கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ ரெண்டு பேருமே ஏற்கனவே ஒரு போட்டி ஜெயிச்சிருக்கிறதுனால மூணு மூணு பாயிண்ட் எடுத்து முதல் ரெண்டு இடத்துல இருக்காங்க. அடுத்தடுத்த இடத்துல இங்கிலாந்தும் ஆப்கானிஸ்தானும் இருக்காங்க. அவங்க இன்னும் வெற்றியை துவக்கவே இல்லை. ஆனால் அவங்களுக்கு இன்னும் ரெண்டு ரெண்டு மேட்ச் இருக்குது. இப்போ இந்த நேற்றைய போட்டியில் மழை இல்லாமல் இருந்திருந்தா சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கு. செமிஃபைனலை கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஆஸ்திரேலியாட்ட பவுலிங் படு வீக்காக இருக்குது. ஆனால் சவுத் ஆப்பிரிக்காட்ட பவுலிங் யூனிட்டும் நல்லா இருக்குது, பேட்டிங் யூனிட்டும் நல்லா இருக்குது. அதனால் சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சு செமிஃபைனலுக்குள்ளே போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் மழை வந்து கெடுத்துருச்சு. ஒரு பாயிண்ட் எடுத்து இன்னமும் செமிஃபைனலை உறுதி பண்ணாத நிலையில தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த மழைக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்குமான தொடர்பு இன்னைக்கு நேற்று உள்ளது இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் அந்த மழை அப்படிங்கிற ஒரு துரதிருஷ்டம் வந்து சவுத் ஆப்பிரிக்காவை துரத்துது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி, ஸோ ஒரு சின்ன பிளாஸ்பேக்குக்கு போவோம். நைன்டீன் நைன்டி டூ நிறவெறி, அதாவது சவுத் ஆப்பிரிக்காவில் ஏற்பட்ட நிறவெறி காரணமாக சவுத் ஆப்பிரிக்காவை ஐசிசி தொடர்களை ஆடக்கூடாதுன்னு தடை பண்ணி வச்சிருந்தாங்க. இருபத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு தடையை நீக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வேர்ல்டு கப்பில் தான் முதன் முறையாக கலந்துக்க வராங்க. அந்த தொடரில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறாங்க. செமிஃபைனல் வரைக்கும் வராங்க. செமிஃபைனலில் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்குமான மேட்ச். இப்போ இதில் இங்கிலாந்து வந்து இரநூத்தி இருபத்தி ஓரு ரன்கள் அடிச்சிருக்கிறான் இங்கிலாந்து. அதை தொடர்ந்து சேஸ் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா கடைசி நேரத்தில் ரெண்டு ஓவருக்கு இருபத்தோரு ரன்கள் தேவைப்படுது. பன்னிரெண்டு பாலுக்கு இருபத்தோரு ரன்கள் தேவைப்படுது. களத்தில் நிற்கிறது வந்து ரிச்சர்ட்சனும் மேக்மில்லனும். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா மழை வருது. அப்போல்லாம் அந்த டக்வர்த்தி மாதிரி ரூல்ஸ்லாம் கிடையாது. அவங்களாம் ஒரு சின்ன கால்குலேஷன் வச்சுருப்பாங்க, அது நமக்கும் புரியாது. மழை வந்தால் சீக்கிரம் போட்டியை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கால்குலேஷன் வச்சு அதை முடிப்பாங்க. பன்னிரெண்டு பாலுக்கு இருபத்தோரு ரன்கள் அடிக்கணும் அப்படிங்கிறது வந்து பாசிபிள் தான். ஈஸியாக அதில் ஜெயிச்சு ஃபைனல் போகக்கூடிய வாய்ப்பு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இருந்தது. ஆனால் மழை வந்ததுனால ஏதோ கால்குலேட் பண்ணாங்க. பண்ணிட்டு ஆறு பாலுக்கு இருபத்தோரு ரன் அடிக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. சரி, அதையாவது இப்போ அடிச்சிருவோம், ஆமாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இறங்குறப்ப மறுபடியும் மழை குறுக்கிடுது. மறுபடியும் என்ன பண்ணிவிட்டாங்க, ஒரு பாலுக்கு இருபது ரன் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா கால்குலேஷன் இது, பார்க்குறவங்களாம் ரொம்ப அதிர்ச்சி. சவுத் ஆப்பிரிக்காரெல்லாம் தலையை கை வச்சுட்டாங்க. ஒரு பாலுக்கு இருபது ரன் அடிக்கணும் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. என்ன பண்ணுறது, அவங்க சொல்கிறது தானே. அதோட ஒரு பாலை ஸ்ட்ரோக் வச்சுட்டு ஃபஸ்ட்டு டைமாக வந்து செமிஃபைனல் வரைக்கும் வந்துட்டோம் அப்படின்னு கிரவுண்டை ஒரு நாள் ஒரு சுற்று சுற்றிட்டு டாட்டா காமிச்சிட்டு கிளம்பிட்டாங்க சவுத் ஆப்ரிக்கா. இது நைன்டீன் நைன்டி டூவில் நடந்த கதை. அடுத்தது nineteen ninety nine semifinal SouthAfricaVsAustralia. கடைசி ஓவருக்கு சவுத் ஆப்ரிக்கா ஒம்பது ரன் அடிக்கணும். ஒம்பது ரன் அடித்தா குவாலிஃபை டு ஃபைனல். ஆனால் ஒம்பது விக்கெட் போயிருச்சு. களத்தில் நிற்கிறது குளூசனார், ஆலன் டொனால்ட். கடைசி ஓவருக்கு ஒம்பது ரன் அடிக்கணும். பந்து வீச வர்றது ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஃப்ளமிங். மொதல் ரெண்டு பால்லையே குளூசனார் முடிச்சு விட்றாங்க மனுஷன். மொதல் பால் பவுண்ட்ரி, ரெண்டாவது பால் பவுண்ட்ரி, ரெண்டு பாலுக்கு எட்டு ரன் அடித்து மேட்ச் ட்ரா ஆயிருக்கு. இன்னும் நாலு பாலுக்கு ஒரு ரன் தான் அடிக்கணும். அப்படியே கேமராவை ஃப்ளமிங் மூஞ்சியில் காட்டுறாங்க. மனுஷன் அப்படியே அழுகுறான், கண்ணீர் ஓடுது. ரெண்டு பாலில் பவுண்ட்ரி, ரெண்டு பவுண்ட்ரி போயிருச்சு. ஆல்மோஸ்ட் மேட்ச் கைவிட்டு போயிருச்சு. இன்னும் நாலு பாலுக்கு ஒரு ரன் மட்டும்தான் அடிக்கணும். சரி என்னத்தையோ போட்டு விட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறான். மூணாவது பால் சிங்கிள்ஸ் எடுக்க ட்ரை பண்ணி அதை விட்டுடுறாங்க. நாலாவது பால் குளூசனார் வந்து ஸ்ட்ரைட்டில் ஆடுற மனுஷன். ஸ்ட்ரைட்டில் ஃபீல்டிங் இல்லை, ஸ்ட்ரைட்டில் ஆடி ஒரு ரன் ஓடி வர்றாப்புல. ஆனால் டொனால்டு என்ன பண்ணிட்டான் மனுஷன், பந்து போகிறதையே பார்த்துக்கிட்டு இருந்துட்டு ரொம்ப லேட்டாக அங்கேருந்து கிளம்புறான். ஆனால் ஷா இங்கே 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 தாங்க ஒரு ட்விஸ்ட் நடக்குது. அதாவது ஷார்ட் லெக்கில் நிற்கிற ரிக்கி பாண்டிங் அங்கேருந்து ஸ்ட்ரைட்டுக்கு டைவ் அடிக்கிறாங்க மனுஷன். ஒரு வெற்றி கிடைக்குதுன்னா போடக்கூடிய எஃபர்ட்டுங்கிறது வேறு லெவலில் இருந்தால் மட்டும்தான் நெருக்கடியான நேரத்தில் வெற்றியை பெற முடியும். அந்த டைவு தான் அவங்களுக்கு வந்து அந்த வெற்றியை தேடி கொடுத்துச்சு. ரிக்கி பாண்டிங் அடித்த டைவ் வந்து பந்து ஸ்ட்ரைட்டில் பிடிக்காப்புல, பிடிச்சி ரன்னர் எண்டில் அடிக்கலை. ஏன்னா வந்து டொனால்டு லேட்டாக தான் கிளம்புனா அப்படிங்கிறதையும் கவனிக்கிறாப்புல. எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுறாங்க மனுஷன். சக்ஸஸ்ஃபுல்லாக ரிக்கி பாண்டிங் இருந்தாப்புல அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். டக்குன்னு கீப்பருக்கு அடிக்க மனுஷன் கீப்பர் வாங்கி அடித்து ரன் அவுட் ஆயிடுது. போட்டி ட்ரா ஆயிடுது. சரி போட்டி ட்ரா தானே ஆயிருக்கு, சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கையில் ஆஸ்திரேலியா குவாலிஃபை டு ஃபைனல்ன்றான், சவுத் ஆப்பிரிக்கா வெளியேறிடுங்கிறான். என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்போ இந்த ரூல் வச்சுருக்காங்க. என்ன, லீக் போட்டிகளில் போட்டி, அதாவது குவார்டர் ஃபைனல்லையோ செமிஃபைனல்லையோ போட்டி ட்ரா ஆயிடுச்சுன்னா லீக் போட்டிகளை பார்ப்பாங்க. அந்த லீக் போட்டிகளில் வந்து யாராவது ரெண்டு ரெண்டு அணிகள் விளையாண்டு எவன் ஜெயிச்சிருக்கானோ அவன் தான் ஃபைனல் போவான். லீக் போட்டியில் ஆஸ்திரேலியா சவுத் ஆப்பிரிக்காவை ஜெயிச்சிருக்காங்க. அதனால் ஆஸ்திரேலியா ஃபைனலுக்கு போயிடுது. அப்போல்லாம் அந்த மாதிரி ரூல்லாம் வச்சுருந்தாங்க. இது சவுத் ஆப்பிரிக்கா பரிதாபமாக வெளியேறிடுது. லீக் போட்டி அது ஒரு பரிதாபமான கேஸு. என்ன அப்படின்னா லீக் போட்டியில் இரநூத்தி எண்பது ரன் அடிப்பாங்க சவுத் ஆப்பிரிக்கா. அதில் வந்து நூற்றி இருபது ரன்னுக்கே ஆஸ்திரேலியாவுக்கு ஏழு விக்கெட் போயிடும். அப்போ ஸ்டீவோ, கேப்டன் ஸ்டீவோ வந்து களத்தில் இருப்பாப்புல. அப்போ ஸ்டீவோ வந்து ஒரு ஈஸியான கேட்சை வந்து கொடுப்பான் மனுஷன். கிப்ஸு கையில் வந்து கையிலேயே வந்து விழுகுங்க கேட்சு. அந்த கேட்சை ட்ராப் பண்ணுவாப்புல கிப்ஸ். இப்பையும் சொல்லி சொல்லி பேசுவாங்க அந்த கிப்ஸ் விட்ட கேட்ச் வந்து ஸ்டீவாவுக்கு. அந்த கேட்சை விட்டதன் எதிரொலி கடைசி வரைக்கும் நின்று ஸ்டீவா ஒரே ஆள் நின்று நூற்றி முப்பது ரன் அடித்து ஆஸ்திரேலியாவை ஜெயிக்க வச்சுட்டாங்க மனுஷன் வெளியே போவேன். நான் என்னுடைய லைஃப் டைம்லேயே பார்த்ததுல மிக சிறப்பான இன்னிங்ஸ் அப்படின்னா அந்த ஸ்டீவாவோட ஆட்டத்தை தான் சொல்லுவேன். நூற்றி இருபது ரன்னுக்கு ஆறு விக்கெட்டை ஏழு விக்கெட்டை போயிடும். ஒரு ஆள் நின்று நூற்றி முப்பது ரன் அடித்து இரநூத்தி எழுபது ரன்னை சேஸ் பண்ணி ஜெயிச்சு கொடுத்து தான் போவான் மனுஷன். அங்கே ஜெயிச்சது அந்த வெற்றினால தான் இவங்க இப்போ இந்த ஃபைனலுக்கு போக முடிஞ்சது. அந்த லீக் போட்டியில் ஜெயிச்சதுனால இப்போ அவங்களுக்கு ஃபைனலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இந்த பரிதாபத்தினால சவுத் ஆப்பிரிக்கா வெளியேறிடுவாங்க. இது நைன்டீன் நைன்டி நைன். அடுத்ததாக டூ தௌசண்ட் த்ரீ. இது அதை விட பரிதாபங்க. இதெல்லாம் கேட்டால் நமக்குள்ள ரத்த கண்ணீர் வரும். இவங்களை ஏன்டா இப்படி வந்து ஒரு பீடை பிடிச்சு துரத்துது அப்படின்னு சொல்லி நமக்கு நினைக்க தோணும். எப்படி என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி மூணுல ஸ்ரீலங்காவுக்கு எதிராக விளையாடுறாங்க. ஸ்ரீலங்காவுக்கு எதிராக ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி ரெண்டாயிரம் இரநூத்தி அறுபத்தெட்டு ரன்கள் அடிச்சிடறாங்க. இவங்க சேஸ் பண்ணதில் நாற்பத்தஞ்சு ஓவருக்கு இரநூத்தி முப்பது ரன்கள் அடிச்சிருக்காங்க. ஆறு விக்கெட் போயிருந்திருக்குது. இன்னும் அஞ்சு ஓவருக்கு முப்பத்தெட்டு ரன்கள் தேவை. முப்பது பாலுக்கு முப்பத்தெட்டு ரன்கள் தேவை. ஈஸியாக அடிக்கக்கூடியதான். இதில் ஜெயிச்சா செமிஃபைனல் போகலாம். அப்போ மழை வர்ற மாதிரி இருக்குது. அப்போ இந்த டக்வர்த்தி ரூல்ஸ் வந்து அப்போ தான் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அப்போ களத்தில் நிற்கிறது வந்து மார்க் பவுச்சரும் குளூசனரும். மார்க் பவுச்சர் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அப்போ மார்க் பவுச்சருக்கு த தகவல் சொல்லப்படுது, எப்போ வேணாலும் மழை வரலாம், டக்வர்த்தி பார்த்தா நம்ம ஒரு நாலஞ்சு ரன் பின்னாடி இருக்கிறோம், அதனால் கொஞ்சம் ஹிட் பண்ணுன்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. பவுலிங் போடுறது முத்தையா முரளிதரன். முரளிதரன் போடுற அந்த அஞ்சாவது பாலில் மனுஷன் இறங்கி வந்து ஒரு சிக்ஸ் அடிக்காங்க. நான் பார்த்த லைவாக பார்த்தா அப்படி எனக்கு மைண்டில் அப்படியே இருக்குது. இறங்கி வந்து ஒரு சிக்ஸ் அடிப்பாங்க. சிக்ஸ் அடித்ததோட என்ன ஆகும் அப்படின்னா ஈஸியாக சரி சிக்ஸ் அடித்த உடனே ஒரு பாலுக்கு சிக்ஸ் அடித்த உடனே இனி டக்வர்த்தி பார்த்தாலும் சவுத் ஆப்பிரிக்கா குவாலிஃபை தான் அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லப்படுது. கடைசி பாலை போடுறாப்புல, அஞ்சாவது பாலை சிக்ஸ் அடிச்சுன்னா லாஸ்ட் பால் முத்தையா முரளிதரன் போடுறாப்புல. சரி நம்ம தான் குவாலிஃபை ஆகிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்டைலாக அந்த பாலை மனுஷன் ஸ்ட்ரோக் வைக்கிறாங்க. யார்? மார்க் பவுச்சர் அந்த பாலை ஸ்ட்ரோக் வைக்கிறான், ரன்னே இல்லை. அதோட மழை வந்துட்டு இழுத்து மூடிடுறாங்க. என்ன பண்ணிட்டாங்க, சவுத் ஆப்பிரிக்கா வந்து இப்போ போட்டி ட்ரா ஆயிடுச்சு, சவுத் ஆப்பிரிக்கா குவாலிஃபை ஆகலை அப்படின்றாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா மிஸ்கம்யூனிகேஷன். சிக்ஸ் அடித்த உடனே அடுத்த ஒரு பால் இருக்குல்ல, அந்த பால் அழகாக ஒரு சிங்கிள்ஸ் எடுத்தாலே இவங்க குவாலிஃபை. தகவலை வந்து கரெக்டாக வந்து சொல்ல முடியாமல் இவன் வந்து அதை அந்த பாலை ஸ்ட்ரோக் வச்சுட்டு அப்படி கெத்தாக வெளியே வர இப்போ என்ன பண்ணிடுறான், அடுத்த டக்வர்த்தியை பார்த்துட்டு போட்டி ட்ரா ஆயிடுது. ட்ரா ஆனதுனால இவங்க வந்து வெளியேறிடுறாங்கன்னு சவுத் ஆப்பிரிக்காவை சொல்லிடுறாங்க. அந்த ஒரு பால் தந்த வினவே சரியா இல்லாமல் அது பெரும் கொடுமைங்க இதெல்லாம். அதோட வந்து தலையில் துண்டை போட்டுட்டு போயிடுறாங்க. மறுநாள் தினமணி பேப்பரில் ஸ்போர்ட்ஸ் காலத்தில் ஹெட்லைனில் போட்டிருக்கான். என்ன போட்டிருக்கான், பொல்லாக்கு வந்து இப்படி கையை வச்ச மணிக்கு என்மேல் விழுந்த மழை துளியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய் அப்படின்னு ஹெட்லைன் போட்டு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. போட்டு அவ்வளோ ஒரு சோகமாக போட்டிருந்தான். இந்த மாதிரி மழைக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்குமான தொடர்பு இன்னைக்கு நேற்றைக்கு அல்ல, காலம் காலமாக எப்போ வந்து நைன்டீன் நைன்டி டூவில் வந்து வேர்ல்டு கப்பில் அறிமுகம் ஆனாங்களோ அதில் இருந்தே அவங்கள துரத்துதுன்னே சொல்லலாம். அதனால் இப்போ இது வரைக்கும் இல்லாத மழை நேற்று ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஆடும்போது மழை வருது அப்படின்னா இதை நம்ம எங்கே போய் சொல்கிறது? அதுவும் என்ன ஒரு ஒரு ஆறுதல் அப்படின்னா இது ஒரு நாக் அவுட் போட்டியாக இல்லை. நாக் அவுட் போட்டியாக இருந்தால் பெரிய இவங்களுக்கு ஒரு பெரிய அடியாக இருந்திருக்கும். இப்போ இன்னும் வந்து ஒரு போட்டி இருக்குது, அதில் ஜெயிச்சாங்க அப்படின்னா உள்ளே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஓரளவு சவுத் ஆப்பிரிக்கா நிம்மதி பெருமூச்சு விட்டுருப்பாங்க. இது நாள் வரைக்கும் செமிஃபைனலோட ஏற கட்டிட்டாங்க. போன தடவை நடந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் மட்டும்தான் செமிஃபைனலை கிராஸ் பண்ணி ஃபைனலுக்கு வந்திருப்பாங்க முதல் முறையாக. அதுக்கு முன்னாடி வரைக்கும் செமிஃபைனலோடைய ஏதாவது ஒரு ரீசன் வந்து போட்டியை கட்டிட்டு கிளம்பிடுவாங்க. இந்த முறையும் ரொம்ப நம்பிக்கையோடு வந்திருக்கிறாங்க. என்னை கேட்டால் நியூசிலாந்து சவுத் ஆப்பிரிக்கா மாதிரியான டீம் ரெண்டுமே நல்லா வலுவாக இருக்காங்க. வாங்காத ஒரு டீம் வந்து கப்பு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் cricket ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷம்தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.